அனைவருக்கும் வணக்கம். மாசி மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கேன். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க உள்ளது. உங்களுக்கு சிறப்பான மாதமாக மாசி மாதம் உள்ளது. உறவினாலும் மேலும் நண்பர்களாலும் நன்மைகள் உண்டாகும். நீங்கள் நீண்ட நாட்கள் நடக்காத பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் மாதமாக மாசி மாதம் அமைய உள்ளது. நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ராசியில் இருபத்தொன்று ரெண்டு இருபத்தாறு முதல் ரெண்டு மூணு இருபத்தாறு வரை ஆறு கிரக சேர்க்கை இணைய உள்ளது. இது பல வருடங்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. உங்கள் ராசியில் சூரிய பகவான், புத பகவான், செவ்வாய் பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இணைவதும் உங்களுக்கு சிறப்பான பலனையே தரும். மேலும் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சுக்கிர பகவான் மீன ராசியில் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இதுவும் சிறப்பான சூழ்நிலையே உங்களுக்கு உள்ளது. உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் வழக்குகள் தீர்ந்து சாதகமான பலன் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சொந்த தொழில் சிறப்பாய் உள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். உங்களுக்கு வேலையில் மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு உள்ளது. சுப செலவு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மாசி மாத பலன் நல்ல பலனே கிடைக்கும் மாதமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க உள்ளது. வீடு கட்டுவது, திருமணம் செய்வது, வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. உங்களுக்கு சுப விரயங்கள் உண்டாக வாய்ப்புள்ளதால் சுப செலவு செய்து வீண் விரயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலையில் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. வேலையில் மேல் அதிகாரியிடம் சுமூகமாக நடந்து கொண்டால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். மேலும் உறவினர்கள் நண்பர்களாலும் பாதிப்புண்டாக வாய்ப்புள்ளது. உறவினர்கள் நண்பர்களிடம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்தால் பாதிப்பை குறைத்து கொள்ளலாம். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களது மனைவியின் உடல்நலத்திலும் கவனம் தேவை. உங்களுக்கு கும்பராசியில் இருபத்தொன்று ரெண்டு இருபத்தாறு முதல் ரெண்டு மூணு இருபத்தாறு வரை சூரிய பகவான், புத பகவான், செவ்வாய் பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை நடைபெற உள்ளது. இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே உள்ளது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் திட்டமிட்டு செயல்பட்டால் சிறப்பான பலனை பெறலாம். சொந்த தொழில் சுமாராகத்தான் இருக்கும். வியாபாரத்தில் சற்று மந்த நிலை உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.